வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்கள் எங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி படம் ரிலீஸ் ஆனது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோட்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. பிள்ளைங்க ஒரே அடம், படத்துக்கு கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நாளைக்கு வேறு அவங்களுக்கு பரீட்சை ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமேல் இருந்து போக முடியாது நம்மளால். அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோட்டு படத்துக்கு டிக்கெட் போட்டாச்சு. இன்றைக்கி கிளம்ப போகிறோம். நம்ம ராம்நாட்டில் தான் டிக்கெட் போட்டிருக்கோம். படத்துக்கு போகிறோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேமிலியில் எல்லா பேருமே போகிறோம். எங்கள் வீட்டில் 4 பேர் பசங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மச்சா வீட்டு பசங்க, அக்கா அத்தாச்சி வீட்டு பிள்ளை, எல்லாரும் மொத்தமாக போகிறோம். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டு போகிறதுனால எப்படி எங்கனையாவது அங்கே பசிக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ள போனோம்னு வைங்களேன், சரியான வட்டிக்கு அவங்களுக்கு தெரியாது நம்மளோட காசு இருக்கிறது இல்லாதது. நமக்கு அவங்களுக்கு பிடிச்சதா வாங்கி சாப்பாடு கூட வாங்கிடலாம், வாங்கி கொடுத்துடலாம், காசு கூட போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவங்க எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் அந்த சமாளிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அது சரியான பெரிய விஷயம். அப்படியே அப்பான்னு ஆயிரு எல்லாருக்குமே, ஏன்டா படத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சின்ன பிள்ளையெல்லாம் ஆக்கி விட்ருவாங்க. அதனால மாமா என்ன சொல்லிட்டாங்கன்னா, வீட்லேயே வெள்ளனே சாப்பாடு ஆக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சோறை வந்து வெள்ளனையே வடிச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கறி கிரேவி வைக்க போகிறேன். இந்த பாருங்க கோழிக்கறி மரிதாஸ் போய் வெள்ளனே போய் வாங்கிட்டு வந்துட்டான். கொஞ்சோண்டு கிரேவி வச்சுட்டு கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச உப்பு கறியும் வச்சுட்டு லெமன் சோறு கிண்டி சூப்பராக வந்து குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு தான் நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெமன் சோறு செய்ய போகிறோம். இது ஒரு பக்கம் ஒரு அடுப்பில் கிரேவி, ஒரு அடுப்பில் லெமன் சோறு. அங்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஜஸ்கிரீன் அக்கா அவங்க இன்னொரு பானையில் சோறாக்கியிருக்காங்க, சோறு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அவங்க வந்து ரசம் வைக்க போகிறாங்க. ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து பார்த்துட்டு கிளம்ப போகிறோம். வத்தல் பிச்சு வச்சுருக்கோம் லெமன் சோறுக்கு. நான் எப்பயுமே கொஞ்சம் எலுமிச்சை பழம் வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சோறு செய்வேன். இன்றைக்கி வந்து எலுமிச்சை பழம் கிடைக்கும் நம்ம நினச்ச நேரத்தில் நம்ம மூக்கிய ஊர்லலாம் எதுவுமே கிடைக்காது. அதனால் இருக்கிறது சரி லெமன் பொடியை வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு லெமன் பொடி வாங்கியாச்சு. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு அவ்வளோதான். பிச்சு வச்சுருக்க வத்தல் கருவேப்பிலை அதையும் போட்டு அடுப்பில் சிம்மில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, நல்லா சுட சுட சோறு வடிச்சாச்சு. ஓகே விறகிட்டு இந்த இது பார்த்தீங்கன்னா லெமன் சோறு, இந்த கறி கிரேவி, இதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான சாப்பாடு சின்னதுகளுக்கு.
நான் போடவா? இரு, நான் போட்டுறேன். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இந்த பக்கம் உப்பு கறியும் போட்டுருவோமா? இதில் உப்பு கறி போட்டுருவோம். சிக்கன் பொடி தேவையான உப்பு போட்டுக்கலாம். கோழிக்கறி தண்ணி விடும், அதனால கொஞ்சோண்டு மட்டும் ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து கிரேவி ரெடி ஆகிடும். அடுத்து வந்து உப்பு கறி போடுவோம். இந்தா. கடுகு. உப்பு கறிக்கு நல்லா நிறைய வத்தல் போடணும். உப்பு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு உரப்பு லைட்டாக தூக்குறா இருந்தால் உப்பு கறி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்பயும் லைட்டாக கூட கொஞ்சம் உப்பு போடுவேன். கொஞ்சம் தண்ணி. அவ்வளோதான். கிரேவி உப்பு கறியும் அடுப்பில் போட்டாச்சு. இது வேகிறதுக்குள்ள நம்ம போய் டக்குன்னு கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் சோறையும் கெட்டி வச்சாச்சு. இந்த சோறு வந்து சின்னதுகளுக்கு மட்டும்தான் பத்தும். அதனால் எங்களுக்குன்னு தனியாக கொஞ்சம் ரசம் வச்சு அப்படி சாப்பிடுவோம். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக எரியுது. கிரேவி நம்மளுக்கு செம்மையாக ரெடி ஆகிட்டு அப்படியே அந்த லெமன் சோத்தோட சைடில் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும்.
கிரேவி வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரேட்டான உப்பு கறியும் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிட்டு, இதை வந்து இங்கேருந்து சாப்பிட்டுட்டே சின்னது கிளம்புதுகளா இல்லை ஒரு வேளை அவங்க பிளான் பண்ணுவாங்க, மாஸ்டர் பிளான். நம்ம இங்கே சாப்பாடு வேண்டாம்னு சொன்னா தான் நம்மளுக்கு சும்மா எடு.
இப்போ என்னன்னா, ரொம்ப நாள் கழிச்சு இந்த வருஷம் கோயிலுக்கு கூட, சாமநாயக்கன்பட்டி கோயிலுக்கு கூட நாங்கள் போகலை. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பிள்ளை ஒரே அழுக, என்னை தேட்டருக்குனாலும் கூப்பிட்டு போகணும். ஆனால் தேட்டருக்கு கூப்பிட்டு போனால் சாப்பாடு கீப்பாடு செலவு நிறைய வந்துடுது. அதனால என்ன லெமன் சோறு கட்டிட்டோம். இங்கேயே சாப்பிட்டுட்டு போனால் தான் உங்களுக்கு படம். அங்கே வந்து வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்.
அதான் அங்க வந்து நூடுல்ஸ் வாங்கிந்தா.
இங்கே பாருங்க என்னென்ன வச்சுருக்காங்கன்னு. உப்பு கறி,
அங்க வந்து அப்பா, அங்க வந்து பாப்கார்ன், அது
கறி கூட்டு.
அங்கே பாப்கார்னா?
கறி கிரேவி,
பாப்கார்ன் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அது வந்து கிரேவி.
இதில் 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 இதில்
அது ஒரு வேலையாக சாரிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள சுமித்ரா, அதாவது வெளியே சாப்பிட்டா நிறைய செலவாகுன்னு சொல்லி இவ்வளவு ரெடி பண்ணி வச்சுட்டா. வீட்டில் எல்லாத்தையும் சாப்பாடு கொடுத்துட்டு கூப்பிட்டு போயிடுவோம்னு.
பாப்கார்ன் வாங்கிட்டாங்க.
என்ன வேணும்?
பாப்கார்னா? எப்போ இங்க ரவுண்டு
தேட்டர் பாப்கார்ன் நல்லாவே இருக்காது.
சூப்பர்.
ம்,
தின்னு பார்த்துட்டோம்.
தேட்டரில் யாராவது பாப்கார்ன் கேட்க அவங்க வரக்கூடாது.
ரேட் அதிகமாக இருக்கும்டா. தேட்டரில் பாப்கார்ன் நீங்கள் ரேட் அதிகம். நீ டானிக்கு
அப்படியே எனக்கு பாப்கார்ன்
சரி குடிங்க.
அவங்க அண்ணன்
பாப்கார்ன் குடிக்கணுமா?
யார் டானிக்கு குடிக்காங்கன்னா உங்களுக்கு தான் பாப்கார்ன்.
நான் தனி குடிக்கேன்.
வாய்க்குள்ளேயே போல, அதுக்குள்ள நல்லா இருக்கும். சரி, யார் வச்சுட்டா போட்டு?
நான்
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, தேட்டருக்கு போகணும்னு பயங்கரமாக வெள்ளனே பயங்கரமாக பாருங்க சாப்பாடு ரெடி பண்ணிருக்காங்க.
இதில் என்ன ஒரு காமெடி என்ன தெரியுமா? தேட்டருக்கு போனால் இடையில நம்ம சாப்பிட்டுக்கிறலாம் எங்கேயாவது மரத்தடியில் அப்படின்னு சொல்லிட்டு தான் சோறு கட்டினது. ஆனால் இங்கேயே லேட் ஆகிட்டு அப்போ இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிட்டோம்னா சோபை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறக்காண்டி இப்போ வந்துக்கிட்டு வீட்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன பெருப்பா
சரி, படத்துக்கு படம்னா என்ன படத்துக்கு போறியா?
கோட்டு தான் நம்மால கோட்டு தான்.
ம், என்னது என்னது?
நம்மாளு கொட்டுங்க.
நம்மால் கோட்டு தான்.
சரி கேளுக்கா.
அதான் மேலே போட்டிருக்கல கோட்டு, கழட்டி போடப்போம்.
அந்த கோட்டுல கோட்டு படம் சொன்னேன்.
ம், கோட்டு படம் சொன்னீங்களாக்குண்டா?
ஏய் பெரியப்பா என்ன படத்துக்கு கூப்பிட்டு போகாம ஏமாத்துறாங்க தெரியுது.
தங்கலான் தங்கலான் எனக்கு பிடிக்கும்.
ஆ, தங்கலாம் தங்கலான்னு போகவே இல்லைல்ல நம்ம.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும்.
ம், சரி, அதெல்லாம் பரவாயில்ல. இப்போ கோட்டுக்கு போகிறோம்ல நம்ம. என்ன படமக்கையா போகிறோம்? பாப்கார்ன் நீங்கள் தானே போகிறோம். ஆ, அது என்ன படமாக இருந்தா என்ன? ஆ, அதான்.
அதானே எனக்கு தனுஷ் படமா இருந்தா
சரிம்மா முடி.
கிரேவி கறியா?
தேட்டருக்கு கிளம்ப போகிறோம். தேட்டரில் வச்சு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேட்டரில் என்னென்ன சம்பவங்கள் நடக்குதுன்னு.
சரி, அப்புறம் காமிச்சேன்.
டாடா பாய்.